या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता, नमस्तस्यै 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 நமோ நமஹ.
ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி அக்ஷய திருதியை எப்படி பூஜை வீட்டில் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்காக பூஜை பண்ணுற இடத்துல நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி கோலம் போட்டுக்கணும். நான் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி கோலம் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு மணப்பலகையில் நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி விக்கிரகம் வைக்கிறேன். உங்கள்கிட்ட லக்ஷ்மி தேவியோட படம் இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். முக்கியமாக நாராயணரோடு சேர்த்தி அந்த நாளில் நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. அது மாதிரி நீங்கள் ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அம்பாள் முன்னால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுலில் காயின்ஸ் வைக்கிறேன். கொஞ்சம் புது காயினாக இது மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இப்போ நம்ம கலசம் வைக்க போகிறோம். இந்த கலசத்தை தீர்த்தத்தால் நிரப்பி அதில் ஒரு காயின்ஸ் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு தாமரை விதை, கோமதி சக்கரம், முத்து, மகாலட்சுமி சோழி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ்வலாக தீர்த்தம் மட்டும் நிரப்பி மற்ற வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தீர்த்தப்பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு தீர்த்தப்பொடி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், சந்தனம், குங்குமம், ஜவ்வாது இதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் இருந்தாலும் ஆட் பண்ணிங்க. இப்போ இதுக்கு மேலே வெற்றிலை வச்சு நான் மஞ்சள் தடவின தேங்காய் வச்சு கலசம் ரெடி பண்ணுறேன். மகாலட்சுமியோட அம்சமாகவே கலசம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் ஒரு படியில் நெல் நிரப்புறேன். உங்களுக்கு நெல் கிடைச்சா நீங்கள் நெல்லால் நீங்கள் அந்த படியை நிரப்புங்க, அல்லது பச்சரிசியால் நிரப்பி அதையும் நீங்கள் பூஜையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இந்த படி பார்த்திங்கன்னா பித்தளையால் இருக்கிறது நல்லது, அல்லது காப்பர், வெள்ளி இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மண்ணில் இருந்தாலும் மண் பவுல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எவர் சில்வர் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். இப்போ கலசத்தை நான் வரலட்சுமி முகம் எங்கிட்ட இருக்கிறத வச்சு நான் அலங்காரம் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி கலசத்தை அலங்காரம் பண்ண தெரியுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பூஜையில் நம்ம நெய் விளக்கு ஒன்று வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி பூஜை அப்படிங்கிறனால பசு நெய் விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் அதை ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற விளக்குகள் நம்ம நல்லெண்ணெயால் கூட ஏற்றிக்கலாம். இப்போ நான் கலசம் அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் காயின்ஸ் போட்டு கூட கலசம் வைக்கலாம், அல்லது பச்சரிசி வச்சு கூட நீங்கள் கலசம் வச்சுக்கலாம். இப்போ கலசத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் பெருமாள் லக்ஷ்மி விக்கிரகம் வைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் விக்கிரகம் இருந்தாலும் சரி அல்லது ஃபோட்டோ இருந்தாலும் சரி, லக்ஷ்மி நாராயணர் படமாக இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அம்பாளுக்கு வந்து நான் ஒரு மல்லிகைப்பூ வைக்கிறேன். இது அம்பாளுக்கு வச்சு நான் அலங்காரம் பண்ணுறேன்.
எங்கள் வீட்டு செடியில் பறிச்சது.
கூடவே ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய கோமதி சக்கரம், டைகர் சோழி, மகாலட்சுமி சோழி, முத்து, குன்றின் மணி இதெல்லாமே வைக்கிறேன். இதெல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்த பொருள், அவங்க வாசம் செய்யக்கூடிய பொருள்னு சொல்லுவாங்க. அதனால் இதுவும் நான் பூஜையில் வைக்கிறேன். கலசம், விளக்கு, மகாலட்சுமி இவங்க எல்லாத்தையும் நான் பூவால் அலங்காரம் பண்ணுறேன். அம்பாளுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நான் புதுசாக இந்த தடவை ஆர்ச் ஒன்று வாங்கியிருந்தேன். அதால் அவங்கள வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம விளக்குகள் ஏற்றி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் விளக்குகள் ஏற்றும் போது மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி ஊதுவத்தியாலேயோ அல்லது ஒரு துணை விளக்காலேயோ நீங்கள் அந்த விளக்குகளை ஏற்றுங்க.
இந்த தடவை அட்சய திருதி பார்த்திங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையிலே வருது. மகாலட்சுமிக்கு உரிய இந்த நாளில் நம்ம மகாலட்சுமியை பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல பலன் தரும்.
இது மாதிரி நம்ம விளக்கேற்றிட்டு தூபம் காமிச்சு நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜையில் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம முதல்ல பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குருவையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதால் பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த அக்ஷய திருதியை நாளில் நம்ம குலதெய்வ பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை இதெல்லாம் பண்ணுறது நல்ல பலன் தரும். லக்ஷ்மி பூஜை அல்லது குபேர மகாலட்சுமி பூஜை இது எல்லாமே நம்ம இன்றைக்கி பண்ணலாம். இப்போ மஞ்சள் பிள்ளையாருக்கு நான் குங்குமம் வச்சு பூவும் வச்சு அவர் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா பிள்ளையாரோட பூஜை தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அவருக்கு முன்னால் நான் புஷ்பம் அக்ஷதை சேர்த்து தூபம் காமிச்சு அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பூஜையை நான் தொடங்குறேன். நீங்கள் உங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு என்ன பாடல்கள் ஸ்லோகம் தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் திருப்பவும் புஷ்பம் அக்ஷதை எடுத்துகிட்டு அதை குலதெய்வத்தையும் குருவையும் வேண்டி அம்பாள் லக்ஷ்மி தேவியும் வேண்டி அவங்க முன்னால் நான் அதை சேர்த்துக்கிறேன். இந்த நாளில் தான் லக்ஷ்மி தேவி நாராயணரோட மார்பில் இடம் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் அழகாபுரி அப்படிங்கிற இடத்திற்கு தலைவனானான் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம குசேலரோட சரித்திரம் படிக்கிறது, குசேலரோட சரித்திரத்தை படித்து மற்றவங்களுக்கு சொல்கிறது, கேட்குறது இதெல்லாம் நல்ல பலனை தரும். இந்த நாளில் நம்ம புதிய தொழில் தொடங்குறது, மங்களகரமான பொருட்கள் வாங்குறது இது எல்லாமே நல்ல பலன்களை நமக்கு தரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அக்ஷய திருதி அப்படின்னாலே வளரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் மென்மேலும் பெருகும், நம்ம செய்யக்கூடிய தொழில்களும் மென்மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறத முக்கியமான ஒரு பழக்கமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி பித்ரு கடன்கள், நீத்தார் கடன் செய்கிறதெல்லாம் நம்ம தலைமுறையை காக்கும்னு சொல்லலாம். அதனால் அதையும் நம்ம செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நாளில் மங்களகரமான பொருட்கள் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் தங்கம், வெள்ளி, வைரம் இது மாதிரி வாங்கலாம். அல்லது உங்கள் சக்திக்கு இயன்ற மஞ்சள் இது மாதிரி வாங்கினா கூட போதுமானது. குங்குமம் இதெல்லாம் வாங்கலாம். முக்கியமாக தானங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நான் தூபம் காமிச்சு பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் பசும்பாலால் ஒரு எளிமையான அபிஷேகம் பண்ணுறேன். உங்ககிட்ட விக்கிரகம் இருந்தால் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் கொஞ்சம் பாலை வந்து பவுலில் எடுத்துகிட்டு அதை பூவால் ஃபோட்டோ முன்னால் தெளிச்சிங்கனாலே போதும், அபிஷேகம் பண்ண பலன் கிடைக்கும். இப்போ இதை முடிச்சுட்டு நான் பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் அவங்களோட நாமங்கள் சொல்லி பூவால் குங்குமத்தால் அவங்கள வந்து நான் அர்ச்சனை பண்ணுறேன். இந்த நாளில் நீங்கள் நல்ல வாசமான பூக்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதாவது அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, ரெட் ரோஸ், செவ்வந்தி இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஜாதிப்பூ, முல்லைப்பூ இது எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். இலைகளில் பார்த்தீங்கன்னா அருகம்புல், வில்வம், துளசி, மறிக்கொழுந்து இதெல்லாமே நீங்கள் பூஜையில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பெருமாள், லக்ஷ்மி ரெண்டு பேர்த்தோட ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நான் வில்வேலையும் அருகம்புல்லும் வச்சு பூஜை பண்ணுறேன். கூடவே தாளம்பூ குங்குமத்தாலையும் நான் அர்ச்சனை பண்ணுறேன். உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னா பண்ணுங்கள். அல்லது வெறும் தாளம்பூ குங்குமத்தால் மட்டும் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த பூஜையை ஒர்க் பிளேஸ்லேயும் பண்ணலாம். அதாவது நீங்கள் எதாவது ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம், அல்லது வீட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நீங்கள் வீட்லேயே உங்கள் ஆஃபீஸ் ஃபைல்ஸை கொண்டாந்து வச்சும் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். கூடவே புது பொருள் வாங்கியிருந்தால் அதையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள்.
அட்சய திருதி அப்படின்னாலே அது சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாளாக வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பௌர்ணமி, அமாவாசை திதி, அஷ்டமி, நவமி எல்லாம் ஒரு விசேஷமாக நம்ம கும்பிடுறோமோ அதே மாதிரி இந்த நாள்லையும் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக பூஜை, தவம், தியானம், ஜபம் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா பல மடங்கு பலன் தரும்.
பூஜை பண்ணுற அன்னைக்கு நீங்கள் காலையில் நேரமாக எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலே குளித்து இந்த பூஜை பண்ணால் நல்லது.
இந்த நாளில் உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கம் இருந்தால் அதை தீர்த்தத்தால் நிரப்பி சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூ ஒன்று வச்சு அதில் நீர் அல்லது பசும்பால் நிரப்பி அதை நீங்கள் கடவுளுக்கு நீங்கள் நிவேதனம் பண்ணுறது அல்லது அபிஷேகம் பண்ணுறது இது மாதிரி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியம் தரும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வலம்புரி சங்கில் தீர்த்தம் நிரப்பி வந்து இறைவனுக்கு நான் ஆஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான பாசிப்பருப்பு பாயசம், பசும்பால் சர்க்கரை கலந்து நிவேதனம் பண்ணுறது நல்லது. இதெல்லாமே நான் வச்சுருக்கேன். கூடவே மங்கள பொருட்கள், பழங்கள் இது எல்லாமே நான் வந்து ஆஃபர் பண்ணுறேன். இந்த நாளில் நம்ம அம்பாளுக்கு மங்கள பொருட்கள் ஆஃபர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் நைவேத்தியம் முடிச்சுட்டு அந்த வலம்புரி சங்கில் நிரப்பின தீர்த்தத்தை எடுத்து அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன். ரொம்ப விசேஷமான இந்த நாளில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது அல்லது பஞ்சகவ்ய ஆரத்தி பண்ணுறதெல்லாம் நல்ல விசேஷமான பலன் நமக்கு தரும். அதனால நான் பஞ்சகவ்ய விளக்கால் அவங்களுக்கு ஆரத்தி பண்ணிவிட்டு திருப்பவும் நான்
பஞ்சாரத்தி காமிச்சு நான் என் பூஜையை கம்ப்ளீட் பண்ணேன்.
என்னால் முடியும்னா ஒரு பஞ்சகவ்ய விளக்காவது நீங்கள் ஏற்றுங்க. அதே மாதிரி தாமரை பூவையும் அன்றைக்கி முடிஞ்சால் நீங்கள் ஆஃபர் பண்ணுங்கள். இந்த நாளில் தங்கம், வெள்ளி இதெல்லாம் வாங்குறது விசேஷம் அப்படிம்பாங்க. அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த பொருளை நம்ம வாங்கலாம். அல்லது நம்ம மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கி அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணாலே அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள், குங்குமம், கயிறு, அந்த தாம்பூல செட்டு மட்டும் நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி கண்ணாடி வளையல்கள் கொஞ்சம் நான் பூஜைக்கு வாங்கியிருக்கேன். தங்கம் இருக்கிற விலையில் நம்ம தங்கம் வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறனால இது மாதிரி நான் மங்கள பொருட்கள் மட்டும் நான் பூஜைக்கு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கும் நான் வந்து வாங்கி பூஜையில் பயன்படுத்தியிருக்கேன். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி நீங்கள் பூஜையை மன நிறைவோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
ஓம் மகாலட்சுமியை நமோ நமக. ஓம் விஷ்ணுபிரியாயை நமோ நமக. தனப்பிரதாயை நமோ நமக. ஓம் விஸ்வஜனன்யை நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி சா வித்மஹே விஷ்ணுபத்னி சா.
பூஜை பார்த்துருப்பீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.